எந்தெந்த நாடுகளில் நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்கள் நடிக்கும் வேட்டையன் படம் திரையிட போகிறாங்க அப்படிங்கிற தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து இப்போ வரையும், அதாவது அக்டோபர் மூணாம் தேதி வரையும் வெளியாகிருக்கிற தகவல் தான். இதுக்கப்புறம் இனி என்னென்ன நாடுகளில் வெளியிட போகிறாங்க அப்படிங்கிறத லைக்காக அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா மீண்டும் நம்ம அப்டேட் பண்ணலாம். இப்போது வந்து கனடாவில் வேட்டையன் திரைப்படம் ரிலீஸ் ஆக போகுது, மலேசியாவில் ரிலீஸ் ஆக போகுது, யூஎஸ்ஏல ஏகப்பட்ட இடங்களில் வேட்டையன் திரைப்படம் ரிலீஸ் ஆக போகுது. அப்புறம் யூகே மற்றும் அயர்லாந்துலேயும் வேட்டையன் திரைப்படம் ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஆஸ்திரேலியா மற்றும் நியூசிலாந்து அங்கேயும் வேட்டையன் திரைப்படம் ரிலீஸ் ஆக போகுது. ஃப்ரான்ஸ்லையும் வேட்டையன் திரைப்படம் ரிலீஸ் ஆக போகுது. வெளிநாடுகளில் வேட்டையன் படத்தோட ப்ரீ புக்கிங்லாம் ஸ்டார்ட் ஆகி ரொம்பவே ஃபயராக போயிட்டுருக்கு. நிறைய இடங்களில் ஏகப்பட்ட டிக்கெட்ஸ் வந்து சோல்டாகிருக்கு. ப்ரீ புக்கிங்லேயே ஒரு மிகப்பெரிய சாதனைகள் படைச்சிட்ருக்கு அப்படிங்கிற தகவல் தான் வெளியாகிட்டுருக்கு. கண்டிப்பாக வேட்டையன் திரைப்படம் ஒரு மிகப்பெரிய வசூல் சாதனை புரியும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது.